Carbon dating இதன் தமிழாக்கம் கரும பகுப்பாய்வு. கரும பகுப்பாய்வு இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இதை செய்வதற்கு இந்தியாவில் இல்லை, அமெரிக்காவில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் அந்த ஆராய்ச்சி கூடம் இருக்கிறது. இந்த Carbon dating மூலம் நாம் பல தகவல்களை தெரிந்து கொள்கிறோம். ஏதாவது பூமிக்கு அடியிலே அதனுடைய ஆழத்திலே ஏதாவது ஒரு உயிருடல், இறந்து போன உடல் மக்காமல் சதை இருந்தால் அதிலிருந்து எடுத்து வந்து அவர்கள் செய்யக்கூடிய ஆராய்ச்சி தான் இந்த கரும பகுப்பாய்வு. ஏன் அதை Carbon dating என்று சொல்கிறார்கள் என்றால், எல்லா பொருள்களுமே சிதைந்தால் கடைசியாக மனித உடல்கள் அது கடைசியாக கரியாகத்தான் மாறும். காடுகள் எல்லாம் அழிந்து போனால் கரியாகிறது. இந்த மீன்கள் போனவள் அழிந்து போனால் அங்கே எண்ணெயாக மாறுகிறது. இப்படித்தான் இந்த Carbon dating மூலம் அந்த காலத்தை நாம் கணக்கிடுகிறோம். 2 நாள் முன்பு ஒருவர் இராமாயண ஆய்வு என்று ஒருவர் ஒரு பதிவிட்டிருந்தார். இராமாயணத்தில் வரக்கூடிய இடங்களை அவர் ஆய்வு செய்து அவர் ராமன் இங்கெல்லாம் வாழ்ந்தான், இங்கெல்லாம் சென்றான் என்பதற்கான ஒரு ஆய்வு. அது எவ்வளோ ஒரு அபத்தமானது. ராமன் என்பது ஒரு கற்பனை பாத்திரம். இது ஒன்று. இரண்டாவது, இந்த உத்தரப்பிரதேசத்திலே இல்லை குஜராத்திலே ஒரு இடம் அழிந்துவிட்டது. அந்த இடத்தில் கிருஷ்ணன் வாழ்ந்தான், அங்கே மாட மாளிகைகள் கட்டினான், அந்த நகரம் அழிந்துவிட்டது. அதை ஆராய்ச்சி செய்கிறார்கள். கிருஷ்ணனும் மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு சரித்திர நாயகன் அல்ல, ஒரு நாயகன்தான், சரித்திரமே இல்லை. இதெல்லாம் இராமாயணம் மகாபாரதம் எல்லாம் ஒரு கதைகள்தான். இதை இவர்கள் ஆராய்ச்சி செய்து உண்மையை நிரூபிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். மிக மிக வருத்தமான விஷயம் அது. ஒரு ஆராய்ச்சி என்றால் அதிலிருந்து பல தகவல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில்தான் நமக்கு இந்த சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், மற்ற நாகரிகங்கள் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலும் ஒரு நதியை தேடுகிறார்கள். அந்த நதி எங்கே இருக்கிறது என்று. பாகிஸ்தானில் இருக்கிறதா, ஹரப்பாவில் இருக்கிறதா, மொகஞ்சதாரோவில் இருக்கிறதா, மெசபடோமியாவில் இருக்கிறதா, அல்லது கங்கை சமவெளியில் இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்து கொண்டே வருகிறார்கள். எதுவும் இல்லை. அப்படி ஒன்று இருந்தால்தானே சரஸ்வதி என்ற நதி. அந்த நதி என்பது வரலாற்று ஆசிரியர்கள் அப்படி ஒரு நதி இருந்திருக்கும், அது காய்ந்து போயிருக்கும் என்று. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் ஆராய்ச்சி நடக்கிறது. நடக்கட்டும், அதனால் என்ன, மக்களுடைய வரிப்பணம் போகிறது, போகட்டும். இதெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், மூடத்தனமான மடத்தனமான ஆய்வுகள் செய்து வருகிறார்கள். உண்மையை கண்டுபிடிப்பதற்கு, வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு இவர்கள் முயற்சி செய்வதே இல்லை. ஏனென்றால் இதெல்லாம் தமிழ்நாடு, தமிழர்கள் சம்பந்தமாக இருப்பதால் இதை முறியடிக்க வேண்டும், இதை பொய்யாக்க வேண்டும் என்று மற்றவர்கள் முயல்கிறார்கள். முயலட்டும், அதில் உண்மை இருந்தால் வெளி வரட்டும், தெரிந்து கொள்வோம், காத்திருப்போம்.